வந்தாய தாயே வாமகனே என்றாயே தந்தாய நாவில் சரம் சரமாய் தமிழ் பாடல். உன்னை மறப்பேனா உன்னை பாடாதிருப்பேனா என்னைத்தான் எரித்தாலும் எரிகின்ற நெருப்பினிலே உன்னைத்தான் காணும் உலகம் தமிழ் தாயே. வள்ளுவன் வாக்கினிலே பிறந்து கம்பன் கைகளிலே தவழ்ந்து கண்ணதாசனின் காதலியாய் விண்ணுக்குள் மலையாய் மண்ணுக்குள் நீராய் உனக்குள் நானாய் எனக்குள் நீயாய் நமக்குள் நாமா விற்றிருக்க நமக்குள் முத்தாக பிறந்துட்டு சத்தாக விழுந்துட்ட தமிழுக்கு என் கரம் சரம் தாழ்ந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.
நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாபு.
அடடா, தமிழுக்கு வாழ்த்து சொன்ன இந்த நூத்தி இருபத்தி மூணு பேருக்கு நன்றி. கையை தட்டாம உட்கார்ந்துருக்கு நன்றி. நல்லா ஜோரா ஒருத்தர் கை தட்டி வைங்க, ஒண்ணும் வஜனையை வைக்காதீங்க. அதுலயும் குறிப்பா இங்க இருக்கிற பெண்கள் லேடிஸ்க்கு ஒரு டிப்ஸ் சொல்லிட்டு போறேன். இங்க இருக்க பெண்கள் தாய் குழுங்கள் நல்லா கை தட்டினீங்கன்னா நிறைய முடி வளரும். அங்க பாருங்க, இருட்டுல ஒரு அக்கா தட்டிவிட்டு உடனே இழுக்கிறாங்க. உடனே எப்படி வளரும்? ஒரு பத்து நாள் கழிச்சு போய் கண்ணாடியில பாருங்க, அது பாட்டுல வளர்ந்துருக்கும்.
அங்கே ஒரு அக்கா தட்டிட்டு இழுத்தாங்க, கையோட வந்துருச்சு. சவரி முடி போட்டு.
ஆனா வாயெல்லாம் பல்லு வரப்பெல்லாம் நெல்லுங்கிற கதையா ரொம்ப அழகா ரசிக்கிறாங்க. எனக்கு ஒரு சின்ன ஆசை தான் நடுவர், மகிழ்ச்சியான மனநிறைவான வாழ்க்கை திருமணத்திற்கு முன்பா பின்பா நல்ல ஒரு கேள்வியை கேட்டு திருமணத்திற்கு முன்புதான் உண்மையை சொல்ல ரெண்டு ஆண் சிங்கங்கள் வந்திருக்கும்.
என்ன ஆசை? ஓஹோ.
திருமணத்திற்கு அப்புறம் தான் மகிழ்ச்சின்னு பொய் பேசுறதுக்காக ரெண்டு பெண்கள் வந்திருக்காங்க. நீங்க நடுவுல இருந்து தீர்ப்பு சொல்ல வந்திருக்கீங்க.
ஓஹோ.
அந்த ஊர்ல எனக்கு பிடிச்ச விஷயம் என்ன தெரியுங்களா? நம்ம காரச்சேரியில நடுவுல எல்லா பெண்களும் உட்கார்ந்துருக்காங்க.
என்ன
அப்படி அரங்கத்துக்குள்ள பெண்களை உட்கார வச்சு அப்படி சுத்தி எங்க ஆண்கள் ரவுண்டு கட்டி நிக்கிறாங்க. காரணம் என்ன தெரியுமா? காரச்சேரின்னா எங்க ஊர்ல ஒரு திருவிழான்னா நாங்க ஜாலியாவும் இருப்போம், எங்க ஊர் பெண்களுக்கு வேலையாவும் இருப்போம் நிரூபிக்கக்கூடிய ஆண்கள் நிறைந்த ஊரே நம்ம காரச்சேரி தாங்க. எவ்வளவு அழகா ரசிக்கிறாங்க. உங்க முன்னிலையில இங்க ஒரு சின்ன போட்டியை வச்சு நான் தலைப்புக்கு வர வரலான் இருக்கேன்.
அப்படியா?
ஆமா, ஃபர்ஸ்ட் லேடிஸ் ஃபர்ஸ்ட், ஓகேவாக்கா?
வையி.
ரெடி, ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொன்னா இங்க இருக்கிற பெண்கள் லேடிஸ் மட்டும் பலமா கை தட்டணும். அதுக்கடுத்து ஒன் டூ த்ரீன்னு சொன்னோன்னே நம்ம ஆண் சிங்கங்கள் கை தட்டணும். யாரு பக்கம் கை தட்டல் அதிகமா இருக்கோ, நான் நிஜமா சொல்றேன், ஒரு காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருக்கேன், அது இங்க இல்ல, மாலத்தீவு வெளிநாட்டுல வேலை பார்க்கிறேன். மாசம் நாலு லட்ச ரூபாய் சம்பளம். இந்த போட்டியில யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்களுக்கு என்னோட ஒரு மாச சம்பளத்தை இதே மேடையில நடுவர் கையால உங்களுக்கு கொடுக்காதனால அவர் போட்டுக்க பிளேஸ்லெட்டு மோதிரத்தெல்லாம் கழட்டி உங்கள்ட்ட கொடுத்துட்டு போறக்கா.
ஆமாடா, நான் கொடுத்து விட்டு பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்ல படுத்து கிடப்பேன்.
அதுக்குதான் எல்லாம் கை தட்டுறாங்க. ரெடியா இருக்கா? ரெடியா இருக்கீங்களாக்கா? ஃபர்ஸ்ட் லேடிஸ் ஃபர்ஸ்ட், ஓகேவா? பவர் பாத்துருமா? ரெடி, ஒன் டூ த்ரீ. ஆட்ரா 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 ஆட்ரா.
ஏய், நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு கை தட்டுறீங்க?
டேங்க அப்பா. சே,
நீங்கள் லேடிஸ் ஆதார் அட்டை வச்சிருக்கியா?
கேளுங்க சார்.
அப்பதான் நம்புவேன்.
ஆ ஆ
உண்மையிலே ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, யாரெல்லாம் அழகா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாம் பட்டிமன்றம் முடிஞ்சு போய் உங்க வீட்டுல உங்க ஆதார் கார்டை எடுத்து பாருங்க, உங்க கருவம் கலைஞ்சிரும்.
ஆ ஆ ஆஹா
அனௌன்ஸ் பண்ணுவாங்க, நாளைக்கு நம்ம ஸ்கூல்ல பத்து மணிக்கு ஆதார் எடுக்கிறாங்க, எல்லாரும் வந்துருங்க. நம்ம ஆம்பளை எல்லாம் சட்டையை போட்டு போய் நம்ம வாட்டில் எடுத்துட்டு வந்துருவோம்.
ஆ ஆ
இந்த லேடிஸ் அப்படி கிடையாது. பட்டு சேலை கட்டி பவுடர் அடிச்சு செயின் போட்டு பூ வச்சு பொட்டு வச்சு போய் உட்காருவாங்க. உட்கார்ந்த உடனே எடுத்தாச்சு போமான்றுவான். என்னடி ஒன் டூ த்ரீ எல்லாம் சொல்லாம எடுத்தாச்சுங்கிறாங்க. ஒரு வாரம் சென்று போஸ்ட் ஆஃபீஸ்ல ஆதார் கார்டு வரும், வாங்கி பார்த்தீங்கன்னா சாத்தி வச்ச போன மாதிரி எடுத்து அனுப்பியிருப்பாங்க.
ஆஹா ஆஹா.
உங்க கருவம் கலைஞ்சு போயிடும்.
ஆதார் கார்டுல எவ்வளவு பரிதாபம் இருக்கு பாத்தீங்க. இப்ப ஆண்கள் ரெடியா இருக்கீங்களா? பவரை காமிச்சிருமா? லேடிஸ் கைத்தறல் பலமா இருக்கு, அதுக்கு இணையா இருக்கான்னு பாத்துருவோம். Ready, one two three.
ஏ
ஆடுறா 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 ஆடுறா. அஞ்சு அஞ்சு பத்து காரச்சேரி ஆண்கள்னால கெத்துங்கிறத அப்படி ப்ரூவ் பண்ற அற்புதமான கூட்டம். எல்லாமே நல்லா ரசிக்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் என்ன கேட்கிறேன், திருமணத்திற்கு முன்பா பின்பான்னு கேட்டிருக்கீங்கல்ல, கல்யாணத்துக்கு அப்புறம் என்னமா மகிழ்ச்சி நான் கேட்கிறேன். இப்ப நீங்க பேசுறீங்கல்ல சார், இந்த ஒயரே காப்பர் ஒயர். காப்பர் ஒயர்ல கனெக்ஷன் கொடுத்தோம்னா அது மின்சாரம். ஒரு மஞ்ச கயிறுல கனெக்ஷன் கொடுத்தோம்னா அது சம்சாரம். இது தொட்டா தான் சாக்கடிக்கும், அது தொட்டதுக்கெல்லாம் போட்டு அடிக்குதே. இந்த திருமண வாழ்க்கை எப்படி சார் மகிழ்ச்சியா இருக்கும் நான் கேட்கிறேன்.
அப்படி கேளியா?
அதுலயும் பாருங்க, இந்த பாருங்க, நிகழ்ச்சி அன்னைக்கு லேட் ஆச்சு சார். என் பொண்டாட்டி சொன்ன, அடியை பட்டிமன்றம் லேட் ஆச்சு, ரெண்டு சப்பாத்தி சுட்டுவா சாப்பிட்டு பட்டிமன்றம் போகணும்னு கொண்டு வந்து கொடுக்குறா. பிக்கிறேன் பிக்க முடியலங்க.
ஓஹோ,
சப்பாத்தி மாவத்தை காலை வச்சு கையை வச்சு இழுக்கிறேன், பிக்க முடியலக்கா. கோவம் வருமா வராதா? என்னடி சப்பாத்தி இது, இப்ப உள்ள வந்தா பிச்சிருவான் பிச்சுங்கிற. சமயக்கட்டுல இருந்து சொல்றேன், நான் சுட்ட சப்பாத்தியே பிக்க முடியல, என்ன பிக்கிறாராம், போயா வேலையை பார்த்துக்கிட்டுங்கிற ஐயா.
இப்படிதான் ஐயா.
ஆ
நேத்து என் பொண்டாட்டி டிவி பார்த்துக்கிட்டான்.
சரி.
அடியே தோசை சுட்டு கொண்டாடிங்கிறேன், கொண்டாந்து வைக்கிறா, பிக்கிறேன் பிக்க முடியல சுடுது, பிக்கிறேன் பிக்க முடியல சுடுது.
ஆ ஆ ஆ ஆ
என்ன லைட்டை போட்டு பாக்குறேன், இப்ப டிவி பாக்குற அவசரத்துல தோசை கல்லோட கொண்டு வந்து வச்சுக்கிறாடா.
பாத்தியா?
உடனே எங்க மாமியாவை கூப்பிட்டேன், தோசை சுட அத்தை நீங்க சுடுங்க தோசைன்னு.
எதுக்கு அத சொல்லுங்க. ஆ ஆஹா.
அந்த அம்மா சுட்டு கொண்டாந்து வச்சா கண்ணு கரையர் கருப்பா இருக்கு, கருப்பா இருக்கு.
ஆ எப்படி இருக்கு? ஆ ஆ
என்ன லைட்டு போட்டு பாக்குறேன், இந்த அம்மா டிவி பாக்குற அவசரத்துல தோசை கல்ல குப்புற போட்டு மாவு ஊத்தி இருக்குது.
பாத்தியா?
இந்த திருமண வாழ்க்கை சந்தோஷத்தை கொடுக்குமா?
மகிழ்ச்சியா இருக்குமா? ஆனா கல்யாணத்துக்கு முன்னாடி நாங்க எவ்வளவு சந்தோஷமா இருந்திருந்தோமா சார். இந்த பகுதியெல்லாம் எடுத்துக்கங்க, கிராம சைட்லாம் ஒரு காலகட்டத்துல முறை பொண்ண மாமா பொண்ணுன்னு கூப்பிட்டாங்க. ஆனா நாங்க கல்யாணத்துக்கு முன்னாடி முரட்டு சிங்களா பேச்சுலரா நாங்க வாழ்றப்ப மாமா பொண்ணு எப்படி தெரியுமா கூட்டம்?
எப்படி?
மைமா பொண்ணுன்னு தான் கூட்டம். சூப்பரா வச்சிருக்காரு. ஏன்னா சில இடத்துல ஆடியோ நல்லா இருக்கும், ஆடியன்ஸ் சரி இருக்க மாட்டாங்க. இன்னும் சில இடத்துல ஆடியன்ஸ் நல்லா இருப்பாங்க, ஆடியோ சரி இருக்காது. நம்ம காரச்சேரில தான் ஆடியோ சூப்பர், ஆடியன்ஸும் சூப்பர், சும்மா பட்டைய கிளப்புறீங்க. அந்த மாதிரி நாங்க பாட்டுல பேசிட்டே இருக்கலாம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி திருத்துறைப்பூண்டி பக்கம் மஞ்சுநாதன் தான் கூட்டு போனார்.
ஓஹோ.
சவுண்டு பத்தலன்னு ஆடியோ காரன் பார்த்து சொன்னேன், அண்ணே சவுண்டு பத்தல ஏத்துங்க அண்ணே. அவர் கீழே குனிஞ்சு ஏத்திட்ட தம்பி பேசுங்கன்னார். என்ன நான் ஏத்திட்டேங்கிற சவுண்டை காண இன்னும் கொஞ்சம் ஏத்துனேன். திரும்ப கீழே குனிஞ்சாரு. கொஞ்ச நேரத்துல ஊறுகாலி நாக்கில் நினைக்கப்பட்டு ஏத்திட்ட தம்பி பேசுங்கன்னார். என்னென்ன ஏத்திட்டு ஏத்திட்டேங்கிற சவுண்ட் இங்க பாரு, இருந்தது பூரா ஏத்திட்டேன். நாளை காலையில பன்னெண்டு மணிக்கு தான் கடை திறப்பாங்க, வா ஏத்தி காட்டுறேன் அப்படிங்கிறாரியா. நான் சவுண்டை ஏத்த சொன்னா அவர் எதையா ஏத்தி. திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் என்ன சார் மகிழ்ச்சி இருக்கு நான் கேட்கிறேன். அன்னைக்கு பாருங்க, தாகமா இருக்கேன்னு தண்ணி குடிக்கிறான்னு போய் ஃப்ரிட்ஜை திறக்கிறேன் சார். அதுல நாலு பட்டு புடவை என் பொண்டாட்டி சொருகி வச்சிருக்கா ஐயா. நான் கேட்கிறேன், இவ்வளவு பெண்கள் இருக்கீங்கல்ல, யாராவது துணிமணியை கொண்டாந்து ஃப்ரிட்ஜில் வைப்பாங்களா? நான் கேட்டேன், ஏன்டி இவ்வளவு பெரிய பீரோ வாங்கி கொடுத்துருக்கனே, அதுல புடவைய வைக்காம ஏன் ஐஸ் பெட்டியில வச்சேன்னு கேட்கிறேன். அடிக்கிற வெயிலுக்கு இதுல வச்சு கட்டினாதான் குளு குளுன்னு இருக்காதா இதுல வச்சாங்கிற ஐயா.
அதுக்கு பேர் ஃப்ரிட்ஜ் கிடையாது.
அப்புறம்
நம்ம ஊர்ல அதுக்கு பேரை மாத்திரம்.
என்னன்னு
இன்று முதல் ஃப்ரிட்ஜுக்கு பிச்சைக்கார பொட்டி என அறிவிக்கப்படுகிறது.
எதனால அப்படி சொல்றீங்க?
ஒரு காலத்துல மிச்சம் இருந்த சோறு குழம்பையெல்லாம் பிச்சைக்காரனுக்கு போட்டாங்கல்ல, இப்ப ஃப்ரிட்ஜில் வச்சிருந்து புருஷனுக்கு போட்டு கொடுக்குறாங்க.
சரி பாத்தியா?
ஒண்ணும் இல்ல, பட்டிமன்றம் முடிச்சு உங்க வீட்டுல இருக்க ஃப்ரிட்ஜை போய் திறந்து பாருங்க.
ஆ சரி.
முப்பதாயிரம் ரூபாய் ஃப்ரிட்ஜில் வெறும் நூத்தம்பது ரூபாய் ஜாமான் தான் இருக்கும்.
ஆ ஆ
அஞ்சு ரூபாய் இஞ்சி, பாதி நறுக்குன எலும்பு சம்பளம், போன வாரம் வச்ச ரசம் விஷமாவே மாறி இருக்கும்.
புளிச்ச மாவு, ஆ
நேற்று வச்ச மல்லிகைப்பூ முழுங்க வேண்டிய மாத்திரை, மாத்திரையை தூக்கி முழுங்கணும்னா மல்லிகைப்பூ வாடை வருது, மல்லிகைப்பூ தூக்கி தலையில வச்சா மாத்திரை வாடை வருது. சத்தியமா அந்த குடும்பம் உருப்படவே உருப்படாது.
உருப்புறதுக்கு என்னதான் வழி?
ஒரு பத்து நாளைக்கு இந்த ஃப்ரிட்ஜை எல்லாம் பெண்களை ஆண்கள் கண்ட்ரோல்ல விட சொல்லு.
எங்க ஆண்கள் கண்ட்ரோலை விட்டா என்ன ஆகும்?
ஃப்ரிட்ஜை நல்லா தொடச்சிட்டு நேர பாண்டிச்சேரிக்கு வண்டி எடுத்துட்டு போய் வாங்கிட்டு வந்து ஏத்துனா லோடு லோடா ஏத்துவான்.
அட்ரா அட்ரா அட்ரா
நம்மால் நம்மால் ஃப்ரிட்ஜை மெதுவா தான் சாத்துவான்.
அட்ரா. ஏன்
உள்ள மூடி திறந்துக்கிச்சுன்னா என்ன பண்றது?
பாத்தீங்களா?
பெண்கள் வச்சிருக்க ஃப்ரிட்ஜை திறந்தா கப்பு வாடை அடிக்கும். நம்ம ஃப்ரிட்ஜை திறந்து பாரு, கிளிங் கிளாங் கிளிங் கிளாங்னு சவுண்டோட இருக்கும்.
அவ்வளவுதான் சார், உற்சாகமா இருந்துட்டு போவோம் சார்.
ஏ
கல்யாணத்துக்கு முன்னாடி நாங்க காதலிச்சோம் சார்.
ஏ
ஒரு காதலி சரியில்லாட்டி இன்னொரு காதலியை செலக்ட் பண்ணலாம்.
ஏ
கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் பொண்டாட்டி சரியில்லை இன்னொரு பொண்டாட்டி செலக்ட் பண்ணா இவங்க விடுவாங்களா சார்?
அது ஏன் அப்படி விட மாட்டேங்கிறாங்க?
அதனால தான் திருமண வாழ்க்கை சரியில்லை நாங்க சொல்றோம் சார். காதல்ல கூட எங்களால் தோல்வி வந்துருச்சுன்னா நீங்க வச்ச அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருந்த எடுத்து சாத்திட்டு எங்கால எப்படி தெரியுமா பாடுவான்? சேர்த்து வைப்போம் சேர்த்து வைப்போம்னு பாடுவான் சார். எப்படி தெரியுமா கொடுத்தான் பாட்டு?
ஓஹோ
சேர்த்து வச்சாரு சேர்த்து வச்சாரு எத்தனை. கல்யாணத்துக்கு முன்னாடி சந்தோஷமா இருந்தப்ப கல்யாணம் பண்ணிவிட்டு நாங்க என்ன தெரியுமா பாடிட்டு அலையிறோம் வேதனையில, அவள் பறந்து போனாலே அவ ஆட்டோல போனாலே. பாக்கெட்ல இருந்த சேமியா மாதிரி வெறப்பா இருந்தோம் சார் கல்யாணத்துக்கு முன்னாடி. கல்யாணத்துக்கு அப்புறம் பாயாசத்துல போட்ட சேமியா மாதிரி கொல கொலன்னு ஆயிட்டுமே சார் ஆம்பளை வாழ்க்கை. இந்த திருமண வாழ்க்கை மகிழ்ச்சின்னு சொல்ல முடியுமாங்க?
ஓஹோ
ஆனா ஒரு விஷயம் சார், இந்த மாமன்றத்துல பெருமையோட சொல்றேன், ஏன் பொண்டாட்டி மாதிரி டிவி பார்க்க உலகத்துல ஆளே கிடையாது.
என்னப்பா
நல்ல ஒரு கைத்தட்டல நல்ல ஒரு கைத்தட்டல கொடுங்கக்கா.
எப்படி பாப்பாங்க?
என் மிஸ்ஸஸ் எப்படி தெரியுமா டிவி பார்ப்பாங்க?
எப்படி பாப்பாங்க?
பத்தையும் உள்ள போனா இருபதையா வெளியில வந்துரும் சார்.
இது பரவாயில்ல. ஏன் பொண்டாட்டி எப்படி தெரியுமா டிவி பாப்பா?
எப்படி
கரண்ட் ஆஃப் ஆனா கூட லைட் அடிச்சு பாக்குறாடா, ஏதாவது தெரியுதான்னு பாப்போம்னு.
பாத்தீங்களா? அதுல இந்த சம்டில வம்சம்னு ஒரு நாடகம் போட்டான் சார். அதுல ரம்யா கிருஷ்ணன் கலெக்டர் அம்மாவா இருக்கும். அது போற கார்ல வெடிகுண்டை வச்சிருவாங்க, வெடிச்சு சாகட்டும். அந்த கவுண்ட் டவுன் குறைஞ்சிட்டே வரும் வெடிகுண்டு வெடிக்கிறதுக்கு. பத்து ஒன்பது எட்டு ஏழு ஆறு அஞ்சு நாலு மூணு ரெண்டு. இதை என் ஒய்ஃப் பாத்துக்கிட்டே இருக்கா. தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு நூறு நூத்தி பத்துன்னு பிபி எகிரிட்டே இருக்கு. ஓடி போய் லைட்டை போடுறா, ஃபேனை போடுறா, தண்ணியை குடிக்கிறா. நான் கிடுக்குன்னு ஓடி போய் பிளக் பாயிண்ட் பிடிங்கிட்டேன்.
ஏன்
அந்த அம்சம் முடியறதுல நம்ம அம்சம் முடிஞ்சு போச்சுன்னா நம்மளுக்கு இன்னொரு அம்சத்துக்கு எங்க போறது?
நானா இருந்தேன்னா பிளக் பாயிண்ட் அமுக்கி வச்சுட்டு வந்திருப்பேன், இதோட தொலைட்டும்றான்.
அவ்வளவுதான். ஆனா எனக்கு ஒரு பழக்கம் இருக்கு சார். எந்த ஊருக்கு பட்டிமன்றம் போறேன்னா அந்த ஊர்ல என்ன ஃபேமஸா விக்குதோ அதை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துருவேன்.
ஓஹோ கேள்விப்படுறேன்.
திருநெல்வேலி பட்டிமன்றம் போனேன், அல்வா ஃபேமஸ் வாங்கிட்டு வந்தேன்.
ஓ
இந்த பத்து நாளைக்கு முன்னாடி பாண்டிச்சேரி பட்டிமன்றம் போனேன், வாங்கிக்கிட்டு வந்தேன்.
வாங்கிட்டு வந்தியா?
என்ன வாங்கிட்டு வந்துட்டீங்க? ஆம்பளையால் பூரா சிரிக்கிறீங்க, பெண்கள் சிரிக்கிறீங்க. அக்கா பாண்டிச்சேரி சென்ட் பாட்டில் ஃபேமஸ், அதை வாங்கிட்டு வந்தேன்.
உன்னைய பத்தி எனக்கு தெரியும், நீ செண்டு பாட்டில் வாங்கியிருக்க மாட்டா, குண்டு பாட்டில் வாங்கியிருப்ப.
சென்ட் பாட்டில் தான் சார் வாங்கினேன். இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி மணப்பாறை பட்டிமன்றம் போனேன், முறுக்கு ஃபேமஸ் வாங்கி கொண்டாந்து ஆயம்மா கடை முறுக்க வாங்கி கொண்டாந்து என் பொண்டாட்டி கொடுத்தா டிவி பாக்குறதா பாக்குற, மணப்பாறை முறுக்கு நறுக்கு முறுக்குன்னு வாய்க்கு நல்லா எதமா இருக்கும், தின்னுகிட்டே பாருன்னு கொடுத்துட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண நான் ரூம் போயிட்டேன் சார்.
ஓஹோ ஆமா, பாயம்மா கடை. ஓஹோ ஓஹோ
இவன் மணப்பாறை முறுக்க தின்னுட்டே டிவி பாத்துக்கிட்டே சொல்றான், மணப்பாறை முறுக்கு உன் முகர மாதிரியா இருக்கியா, ஒரே கசப்புன்னா. மணப்பாறை முறுக்கு டேஸ்டா இருக்குமே, கசக்குதுங்கிறாளேன்னு வெளியில வந்து பாக்குறேன்க்கா. நான் வாங்கி கொடுத்த முறுக்கு பாயிட்டு அப்படியே இருக்கு. பக்கத்துல இருக்க கொசுவத்தி சுருளை எடுத்து தின்னுட்டு டிவியை பாக்குறாளே. இந்த திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்குமாங்க? அதனாலதான் இன்னைக்கு கல்யாணமான ஒவ்வொரு ஆம்பளை எப்படி தெரியுமா பாடி கலையிறோம்?
எப்படி
மரணம் என்னும் தூது வந்தது.
ஏண்டா டேய், இழுக்கிறது எனக்கு, நீ ஏன்டா தண்ணி குடிச்ச?
யாருக்காவது இழுத்தா எனக்கு படபடன்னு வந்துரும் சார்.
நல்ல வியாதி, விளங்காத வியாதி. எப்படி செட்டி சேர்த்திருக்கேன் பாருங்க. இழுக்கையில விட்டுட்டாங்க. நிப்பாட்டினதுக்கு அப்புறம் மாமா இப்படித்தான் நேத்து என் பொண்டாட்டி நைட்டு டிவியில நாடகம் பார்த்துக்கிட்டு இருந்தான்.
சரி,
நான் தோசை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். தோசை விக்கிருச்சு. ஆ தண்ணி, ஆ தண்ணி. அவ முடியட்டும் வாரேன், முடியட்டும் வாரேன். நாடகம் முடியட்டு வாரம்னாலா எனக்கு முடியட்டு வாரம்னாலா தெரியாம தான் நான் பைத்தியம் சுத்துறேன்.
அப்ப திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்குமா? ஒரு மனைவி எப்படி இருக்குன்னு அன்னைக்கு ஒரு பாட்டுல சொன்னா சார், எல்லோருக்கும் ஏழு அன்னைக்கு அப்படி பாடினாங்க, வாழ்க்கை நல்லா இருந்தது. ஆனா இன்னைக்கு அப்படி இருக்குதா நான் கேக்குறேன். திருமண வாழ்க்கை சரியில்லைன்னு உங்களை வச்சே ப்ரூவ் பண்ணிட்டா?
என்னைய வச்சா?
ஆமா, இப்ப இவ்வளவு ஆண்கள் பெண்கள் இருக்காங்கல்ல, நீங்க தான் சாட்சி, உங்களை வச்சே ப்ரூவ் பண்றேன். ஃபர்ஸ்ட் ஒரு கேள்வி, கல்யாணமான ஆண்களுக்கு இந்த கேள்வி சரியா? அண்ணா சவுண்ட் இன்னும் கொஞ்சம் நல்லா ஏத்திக்கங்க. குறிப்பா கல்யாணமான ஆண்களுக்கு இந்த கேள்வி, ஓகேவா?
குறைக்காதீங்க.
ஏழேழு ஜென்மத்துக்கும் ஏழேழு ஜென்மத்துக்கு இப்ப இருக்கிற பொண்டாட்டியே எனக்கு மனைவியா வரணும்னு நினைக்கிற ஆண்கள்லாம் கை தூக்குங்க பாப்போம். இங்க பாத்தியா, இங்க பார், அடப்பாங்களா, என்ன அப்படி நீங்க உட்காந்துட்டீங்க?
யா எனக்கு என்ன வந்துருச்சு?
விழா குழுவே யாரும் கையை தூக்கல. ஒரு அண்ணனை கையை தூக்கு தூக்குறாரு, உட்ரா போ, இந்த ஜென்மமே போதும் போடும். ஆனா அந்த கார்னர் ஒரு அண்ணன் தூக்குனார். ஏன் தெரியுமா? பக்கத்துல உங்க வீட்டுக்காரமா அந்த கருவாப்பைய கேட்கறான், அவளை தெனாவட்டா உட்காந்துருக்க, தூக்கு கைய சனியன்னு ஒரே இடி வலி தாங்காம தூக்குறாங்க.
ஏண்டா நம்ம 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 பிரசிடண்ட் கை தூக்குனாரான் பாரு, தூக்கி இருக்க மாட்டாரு.
ஆஹ், யாருமே கை தூக்கல. ஆஹ் ஆனா இதே கேள்வியை நம்ம தாய் குழுங்கள் பெண்கள்கிட்ட கேளுங்களேன், ஏழு ஏழு ஜென்மத்துக்கு இதே புருஷன் தான் வேணுமான்னு கேட்டா எல்லா பெண்களும் கை தூக்குவாங்க.
ஏன்?
அன்பு பண்பு பாசம் நினைக்கிறீங்களா? எந்த ஜென்மத்துல இப்படி ஒரு இளிச்சவாய் புருஷன் எனக்கு கடப்பார், அதனால ஏழு ஜென்மத்துக்கு இவரே புருஷன் வரணும். அந்த ஒரு கான்செப்ட் கேளுங்க.
சரி, நான் இங்க இருக்க பெண்களை பார்த்து கேட்கிறேன். புருஷனோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவை மணிப்பரிசுலயே வச்சிருக்கங்கிற பெண்கள் கை தூக்குங்க பாப்போம்.
ஆஹ் உம் அதுல ஒரு அக்கா சொல்லுது, அந்த ஆளை வீட்டுல வச்சுக்கிறதே பெருசு, இல்ல மணிப்பரசுல வர வச்சுக்கணுமா மணிப்பரசுல அப்படிங்கிறாங்க.
இங்க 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 ரெண்டு பேரும் கை தூக்கிட்டு சொல்றாங்க, வந்து என்ன மணிப்பரிசை திறந்தா பார்க்க போறான், சும்மா தூக்கி கொடுக்க பாப்போம்.
ஆஹா,
ஆனா என் பொண்டாட்டி என்னோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டா ரெண்டு போட்டோவை மணிப்பரிசுல வச்சிருக்கா.
ஆ,
கை தட்டுங்க.
நல்ல ஒரு கைத்தட்டல் கொடு.
ரெண்டு போட்டோ மணிப்பரிசுல வச்சிருக்கா.
அந்த அளவு பாச சார்.
அவ்வளவு பாசமாடின்னு கேக்குறேன். லோனு வாங்குறதுக்கு ஒட்டுறதுக்கு வச்சிருக்கேன்.
பாத்தியா
ஒட்டி பிடிச்சி ஆட்சி கையெழுத்து போட்டு விட்டா நான் பேங்குக்கு வீட்டுக்கு லோ லோன்னு அலைய வேண்டியதுதான்.
உண்டா சார்? திருமண வாழ்க்கைக்கு முன்னாடி எவ்வளவு சந்தோஷமா நாங்க வாழ்ந்தோம். சந்தேகத்தின் மறு உருவமா அந்த பொண்டாட்டி வந்து வாக்கிறாளே, இந்த திருமண வாழ்க்கை மகிழ்ச்சின்னு சொல்ல முடியுமா?
எப்படி?
கல்யாணத்துக்கு அப்புறம் என் ஒய்ஃபை பார்த்து நான் ஒரு காதல் பாட்டு பாடுனேன் சார். ஆயிரத்தில் ஒருத்தி அம்மா நீ, உலகம் அறிந்திடாத பிறவி அம்மா நீ, பார்வையிலே குமரி அம்மா, பழக்கத்திலே குழந்தை அம்மா, ஆயிரத்தில் ஒருத்தி அம்மா நீ. பாட்டு எப்படி சார் இருக்கு அப்படின்னு நினைச்சுதான் நானும் பாடினேன்.
சூப்பர்.
ஃபர்ஸ்ட் லைன் தான் சார் பாடினேன். ஆயிரத்தில் ஒருத்தி அம்மா. அதான் ஒண்ணு நடக்கலையே, அப்புறம் ஏன் அடிக்கிறீங்க? டப்புன்னு சட்டையை பிடிச்சா ஆயிரத்துல நான் ஒருத்தினா மீதி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் எங்க இருக்கிறாங்க, மரியாதையா லிஸ்ட கொடுன்னு கேட்கிறா சார்.
இப்படித்தான் ஐயா என் பொண்டாட்டி தீபாவளிக்கு சேலை எடுக்க சொன்னான்.
ஆ சரி,
சேலை எடுக்கிறதுக்கு ஐயாயிரம் ரூபாய் கேட்டான்.
ஆ
நான் ஐநூறு ரூபாய் காசு மட்டும் கொடுத்து, இதுல நீ காட்டன் சேலை வாங்கி கட்டு, சும்மா ராணி மாதிரி இருப்பாயின்னு சொல்றேன்.
சரி, ஆ ஆ ஏன்
அதுக்கு அடிக்க வர்றாடா. அந்த ராணி யாருன்னு கேட்டு அடிக்க வர்றாடா.
பாத்தீங்களா சந்தேகம் எப்படி நடுத்தர்ல கொண்டாந்து குடும்பத்தை நிறுத்துதுன்னு.
பரவாயில்லையே, உஷாராயிட்டிய.
மகிழ்ச்சி எங்கேயாவது சந்தோஷம் இருக்குதா சார்? நான் கேட்கிறேன். திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் அவ்வளவு பிரச்சனை இருக்கு சார். அதனாலதான் திருமண வாழ்க்கை சரியில்லைன்னு நாங்க சொல்றோம். ஆனா எனக்கு ஒரு சின்ன ஆசை தான் சார்.
என்ன ஆசை?
இங்க எல்லாம் பெண்கள் ரொம்ப அழகா ரசிக்கிறாங்க. நல்ல ஒரு அற்புதமான நடுவரை கொண்டாந்து இங்க நிறுத்திருக்காரு மஞ்சுநாதன். நீங்க ஆன்மீக பட்டிமன்றம் நிறைய பேசுறீங்க, நிறைய பாட்டு பட்டிமன்றம் பட்டையை கலப்புறீங்க, தனி சிறப்புரை காலேஜஸ் எல்லாம் போய் சூப்பரா மோட்டிவேஷன் கொடுக்குறீங்க. உங்ககிட்ட இந்த மக்களை சாட்சியா வச்சு, குறிப்பா இங்க இருக்கிற தாய் குலங்களை சாட்சியா வச்சு நான் ஒரு பாட்டு பாடுறேன். அந்த பாட்டுக்கான விளக்கத்தை இந்த மாமன்றத்துல நீங்க கொடுக்கணும்.
இங்கிலீஷ் பாட்டா தமிழ் பாட்டா?
சினிமா பாட்டு, தமிழ் பாட்டு,
சினிமா பாடு நான் சொல்றேன்.
நீங்க தான் சாட்சி. ஓகே வேணே, நீங்க தான் சாட்சி. நான் ஒரு தூய தமிழ் பாட்டு, சினிமா பாட்டு பாடுவேன். அதுக்கு விளக்கத்தை நடுவர் கொடுப்பார். சிங்கங்கிற திரைப்படத்துல இருந்து பாட போறேன்.
நம்ம சூர்யா நடிச்சது எனக்கு தெரியும், எனக்கு எனக்கு தெரியும்.
நல்ல ஒரு கைத்தட்டல கொடுங்களேன், நல்ல ஒரு கைத்தட்டல. நான் சிங்கம்னு சொன்னோன்னே சூர்யான்னு ஹீரோ பேரை கரெக்டா சொல்றாரு பாத்தீங்களா? இப்ப விளக்கத்தையும் சொல்லிடுவாரு. ஓகேவா, ரெடியா இருக்கீங்களா? தூய தமிழ் பாட்டு விளக்கம் கொடுத்துடணும், நீங்க எல்லாம் தான் சாட்சி. ஓகே, ரெடியா இருக்கீங்களாண்ணே? எப்படிப்பட்ட விளக்கத்தை கொடுங்க. இங்க பாருங்க, தாய் குழந்தைங்க எவ்வளவு சந்தோஷமா சிரிக்கிறாங்க பாருங்க. உங்க விளக்கத்தை எதிர்பார்த்து உட்கார்ந்துருக்காங்க. எவர்பட்டில சொன்ன சம்பவம் ரொம்ப தும்பா,
நிப்பாட்டியா? நிப்பாட்டியா? நடுவர் மாட்டிக்கிட்டானா? சொல்ற சொல்றேன்.
எவர்பட்டில சொன்ன சம்பவம்.
நிப்பாட்டியா?
குடும்பமே அந்த வாய் கிடக்கு, எங்களுக்கு குடும்ப கௌரவம் இருக்கு.
எவ்ரிபடி லிசன் சம்ப பம்ப.
நீ இருக்கதாண்டா எனக்கு பிரச்சனைய யோசிச்சு கொண்டு வர்றேன், கெடுத்துற. அந்த மொத வரிய சொல்லு.
மொத வரியவா? எவ்ரிபடி லிசன் சம்ப பம்ப.
பாடாத ஐயா, பாடாம சொல்லு.
அப்புறம் சொல்லு. எவ்ரிபடி
எவர்படி அப்படின்னா என்ன?
என்ன?
எவர் சில்வர் படி.
எவர் சொல்லுவார் படியா?
அப்ப அடுத்த வரிய சொல்லு.
ரம்பா
ரம்பா கும்பா கும்பா தும்பா. இப்ப பாடு. எவர்படி ரம்பா ரம்பா கும்பா கும்பா தும்பா, எவர்படி ரம்பா ரம்பா கும்பா கும்பா தும்பா.
நல்ல ஒரு கைத்தறல கொடுத்துருங்க. இது எழுதுன கவிஞருக்கே அந்த விளக்கம் தெரியாது.
எல்லா பாட்டுக்கும் எனக்கு விளக்கம் தெரியும்.
திருமண வாழ்க்கைங்கிறது மகிழ்ச்சியே கிடையாது சார். அதுலயும் எங்க ஆண்கள் எல்லாம் இந்த திருமணம் பண்ணாதவங்க பண்ணணும்னு ஆசை எப்ப தெரியுமா வரும்? நம்ம வயசு கூடயே இருக்கிற பசங்க நமக்கு முன்னாடியே கல்யாணத்தை பண்ணி அப்படி புது பொண்டாட்டியை கூப்பிட்டுக்கிட்டு மாமனார் வீட்டுல வாங்கி கொடுத்த அந்த பைக்ல அப்படி ஏத்திக்கிட்டு கையில மோதிரம் பிரேஸ்லெட் எல்லாம் போட்டுட்டு புது செண்டெல்லாம் அடிச்சுக்கிட்டு அப்படி பொண்டாட்டியை ஏத்திக்கிட்டு போவான் பாத்தீங்களா? அப்ப கூட ஆசை வராது. அந்த பொண்டாட்டி அவன் இடுப்ப அப்படி புறம்போக்கு நிலத்தை வளைச்சு போட்ட மாதிரி அப்படி இடுப்புல உட்காந்து அப்படி பிடிக்கும் பாருங்க. நீங்க கவனிச்சிருக்கீங்களா? பொண்டாட்டிங்களா பைக்ல ஏறணும்னா புருஷன் அப்படி இடுப்பை வளைச்சு போட்டு பிடிப்பாங்க. ஏன்? அன்பு பண்பு வாசமா அவனை வலிக்கி விட்டு விழுந்தா ரெண்டு பேரும் சேர்ந்து விழுவணும். அந்த ஒரு கான்செப்ட் தான் பிடிக்கிறது. அது
இனிமே நாளை இனிமே நாளையில இருந்து யாராவது இப்படி கையை கொண்டு வந்தா எடுக்க
அவ்வளவுதான், தட்டி விட்டுருங்க. அந்த மாதிரி பிடிக்கிறது ஆசைப்பட்டு தான் நாமளும் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டு நான் எங்க அம்மாட்ட அடம் பண்ணி கல்யாணம் பண்ணேன் சார். கல்யாணம் பண்ணி அடம் பண்ண எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு வீட்டுல உட்காந்து அழுதேன்.
அடம் பண்ணி கல்யாணம்
ஒன்னாவது போராட்டம் இருந்தேன்.
ஏன்டா வீட்டுல உட்காந்து அழுதுருக்க?
ஆஹ் வேற எங்க உட்காந்து அழுதுறது?
வேற எங்கேயாவது உட்காந்து அழுதுருந்தா ரெடியா
அதுவே ஒண்ணும் ஆக மாட்டேங்குது. அதனால கல்யாணம் பண்ணல. கல்யாணம் பண்ணி முதல் நாள் ஒய்ஃபை கூட்டு வெளியில போலான்னு கிளம்புனேன்.
எங்களோட உட்காந்து அழுதுருக்கலாம்ல.
அதான் பாருங்க நல்லா கடந்திருக்கும் உங்களோட உட்காந்து அழுதுருந்தா. சரி படத்துக்கு போலான்னு சொல்லி ஒய்ஃபை கூட்டு கிளம்புனல்ல. எங்க அம்மா கூப்பிட்டாங்க, அபு இங்க வாடா. நான் போய் என்னம்மா அப்படின்னு. முத முறையா ஒய்ஃபை வெளியில கூட்டு போறேன், தலை நிறைய மல்லிகைப்பூ வாங்கி வச்சுட்டு கூட்டு போ, அப்பதான் அம்சமா இருக்கும்னாங்க. இப்ப நான் வெளியில போயிட்டு நேரா வாடி போலாம் அப்படின்னு. என் ஒய் ஒய்ஃபு கேட்டா, உங்க அம்மா தனியா கூட்டு போய் என்னமோ சொன்னாங்களே, என்ன சொன்னாங்கன்னு கேட்டா. இப்ப சொன்னா சஸ்பென்ஸ் குறைஞ்சு போயிடும். சொல்லாம வாங்கி கொடுங்க, உங்க அம்மா சொல்லித்தான் வாங்கி கொடுப்பியா, உனக்கா தோணாதான்னு திட்டுவா. அதனால வெளியில சும்மா வா ஒன்னும் சொல்லலைன்னு சொல்லி அழைச்சிட்டு போயிட்டேன். நேரா போயிட்டு இருந்தேன்ல நேரா போயிட்டு இருந்தேன்ல பைக்ல போயிட்டே இருந்தேன். நீங்க வாங்க நம்ம சப்ஜெக்ட் போவோம். நேரா போயிட்டு இருந்தேன்ல, நேரா அந்த முக்குல ஒரு கடை இருந்தது. அங்க மல்லிகைப்பூ வாங்கலான்னு இப்படி டேர்னிங் திரும்பினல்ல, திரும்ப நறுக்குன்னு ஒரு கில்லு கில்லுனா, நீ சொல்லு உங்க அம்மா என்ன சொன்னா தனியா, ஒன்னு இல்லடி நீ வாடி அப்படின்னு சொல்லி திரும்பினல்ல டேர்னிங்ல இப்ப சொல்றியா இல்லையான்னு நறுக்குன்னு கில்லுனா பாருங்க, நேரா டிச்சில கொண்டு போய் விட்டுட்டேன் சார் வண்டியை.
நான் கீழே விழுந்துட்டேன், என் மேல பைக்கு கிடக்கு, பைக் மேல இவ கிடக்குறா. போக்ஸ் கம்பி குத்தி தலை பூரா ரத்தமா வடியுது. இவ புடவையை கிழிச்சு கட்டு போடுவாளன்னு ஆணு பாத்துக்கிட்டே இருக்கல்ல. அப்ப வந்து நீட்டு சொல்றா, இப்பவாவது சொல்லு உங்க அம்மா தனியா கூட்டு போய் என்ன சொன்னான்னு கேக்குறாளே. இந்த திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்குமா சார்? அதனாலதான் இன்னைக்கு திருமண வாழ்க்கை சரியில்லைன்னு நாங்க பேச வந்திருக்கோம் சார். அதுலயும் பாருங்க, இவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்காங்கல்ல, சத்தியமா சொல்றேன், ஒவ்வொரு புருஷனும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கடங்காரனவருக்கே காரணம் யார் தெரியுமா?
யாரு?
சாட்சாத் கல்யாணம் பண்ணி இந்த பொண்டாட்டியால தான்.
எப்படி சொல்றீங்க?
ஒரு பொங்கல் வரட்டும், தீபாவளி வரட்டும், இந்த பொண்டாட்டி எல்லாம் ஓடி வந்து புருஷன் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? எங்க பொங்கல் வந்துருச்சு, தீபாவளி வந்துருச்சு, எனக்கு படம் எடுக்கணும், பையனு பேண்ட் சட்டை எடுக்கணும், நகை எடுக்கணும், நட்டு எடுக்கணும், பொண்ணுக்கு சுடிதார் எடுக்கணும், அது எடுக்கணும், இது எடுக்கணும், நீங்க என்ன எடுக்கலாம்னு இருக்கீங்க? நம்மாலும் சொல்லுவான், நான் போய் தெரு தெருவா பிச்சை எடுக்கலாம்னு இருக்கேன். உன்னை கல்யாணம் பண்ணி அது ஒண்ணுதான் எடுத்தாகணும். அந்த மாதிரிதான் எங்க ஊர்ல ஒருத்தன் ஊரை சுத்தி கடன் வாங்கிட்டான் சார்.
சரி.
கடங்கார காசு கேட்டு வந்தான். உடனே புருஷங்கார ஓடி வந்து பொண்டாட்டிட்டு சொன்னா, அடியே எங்க பாரு, நம்ம காசு கொடுத்தான்ல, இப்ப கடங்கார காசு கேட்டு வர்றான், நான் உன்னை அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழுவுற மாதிரி அழுவு. புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஒரே சண்டையா இருக்கே, இப்ப போய் கொடுத்த காசை எப்படி வாங்குறதுன்னு அவன் போயிடுவான், அப்புறம் ஜாலியா இருக்கணும்னு ஐடியா பண்ணி கடங்கார வர நேரமா பார்த்து பொண்டாட்டி அடிக்கிற மாதிரி அடிச்சான். அவளும் அழுவுற மாதிரி அழுதா. ஒரே சண்டை, கடங்காரனும் போயிட்டான். சும்மா இருக்கணும்ல. கடங்கார போனோன்னா புருஷங்கார சொன்னான், எப்படி கடங்காரன் வர நேரமா பார்த்து உன்னை அடிக்கிற மாதிரியே நடிச்சேன் பாத்தியா அப்படின்னா. அது பொண்டாட்டி சொன்னா, அட போயா நீ என்னத்த அடிச்ச, அவன் வர நேரமா பார்த்து நான் அழுவுற மாதிரியே நடிச்சேன் பாத்தியா அப்படின்னு. அவன் கடங்கார மெதுவா கதவை திறந்துட்டு சொன்னான், நான் எப்படி போற மாதிரி போயிட்டு வந்தேன் பாத்தியா, குடுறா காசுன்னா. இந்த கஷ்டம் என்ன சார், கல்யாணத்துக்கு அப்புறம் தானே சார் வருது, மகிழ்ச்சியா இருக்க முடியுமா சார்? ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் நிறைவு செய்யறேன் சார்.
அப்படி
ஏன் தெரியுமா திருமண வாழ்க்கை சரியில்லைன்னு சொல்றோம்? இது ஆண்களுக்கு மட்டுமல்ல, பெண்களுக்கு இந்த திருமண வாழ்க்கை சரியில்லைன்னு தான் சொல்லுவோம்.
எப்படி
ஏன் தெரியுமா? கல்யாணம் பண்றப்ப என்ன நினைச்சு பெண்கள் கல்யாணம் பண்றாங்க? கடைசி வரைக்கும் நம்ம கரம் பிடிச்ச ஒரு கணவனா இருப்பாரு, கடைசி வரைக்கும் நம்மளை காப்பாத்துவாருன்னு சொல்லி நம்பி தானே வர்றாங்க. ஆனா இவன் இருக்கிற இடம் தண்ணியை போட்டுட்டு வந்து பிரச்சனையை பண்ணி அவ்வளவு கலவரத்தை பண்ணி பத்து நாற்பத்தி ரெண்டு வயசு நாற்பத்தி நாலு வயசுல மண்டையை போட்டுறான். இவனை நம்பி ரெண்டு பிள்ளையும் பெத்துட்டு அவன் காப்பாத்துவான்னு நம்பிக்கை பண்ணி கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அவன் ரெண்டு குழந்தைய கொடுத்துட்டு தீய பழக்கத்தால அவன் மரணம் அடைஞ்சு போய் சேர்ந்துடுறான். ஆனா அந்த ரெண்டு பிள்ளைய பெத்த பாவத்துக்காக தன்னுடைய இளமையெல்லாம் அடக்கிக்கிட்டு விதவையா கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டு வாழ்றாளே, இந்த திருமண வாழ்க்கை பெண்களுக்கு எப்படி சார் மகிழ்ச்சியை தரும் நான் கேட்கிறேன்.
நியாயமான கேள்வி
உண்டா இல்லையா சார்? சில பேரு சில பேர் கல்யாணம் பண்ணுவாங்க, எதையும் எதிர்பார்க்க மாட்டாங்க, நல்ல மாப்பிள்ளையா கட்டி வச்சிருவாங்க. ஆனா சில சமுதாயத்துல நிறைய வரதட்சணை போட்டா தான் பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைச்சுக்கிட்டு நிறைய வரதட்சணை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. வசதி இருக்கிறோம் அப்படி பண்ணிடுவான். ஆனா வசதி இல்லாத ஒரு ஏழை விவசாயி ரெண்டு பெண்களை வச்சிருப்பாரு. ஆனா அந்த சமுதாயத்துல நிறைய வரதட்சணை போடணுங்கிற ஒரே கான்செப்ட் இருக்கிறதுனால நகை நட்டி இல்லாம முப்பத்தி ஆறு வயசு முப்பத்தி ஏழு வயசு ஆயும் ஒரு நல்ல வரன் வராம முதிர்கன்னியா வீட்டுல பெண்கள் இருக்காங்களே, இந்த திருமணங்கிற ஒரு கான்செப்ட்னால தானே சார் வருது. அதனாலதான் ஒரு நாட்டுப்புற பாட்டுல கொடுத்தான், தினந்தோறும் எங்க வீட்டுல பொண்ணு பாக்கிறதுக்கு எங்க அக்காவை பொண்ணு பார்க்க வர்றாங்க, காஃபி கொடுக்குறோம், டீ கொடுக்குறோம், ஆனா நல்ல செய்தி மட்டும் சொல்லி விட மாட்டேங்கிறாங்களே, இந்த திருமண வாழ்க்கை தேவையான ஒரு நாட்டுப்புற பாட்டுல கொடுத்தான்.
எத்தனை முறை காஃபி கோ. நவீன அறிவியல் என்ன தெரியுமா சொல்லுது? ஒரு தம்பதியருக்கு குழந்தை பிறக்கலன்னா ஆண்கள் பெண்கள் காரணம் சொல்லுது இந்த சமுதாயம். பெண்களுக்கு எவ்வளவு அளவு காரணம் சொல்றாங்களோ அதே அளவுக்கு ஆண்களுக்கு பங்கு இருக்குன்னு சொல்லுது. ஏன் தெரியுமா? ஒரு குழந்தை பிறக்கலன்னா பெண்களுக்கு மட்டும் குறை இருக்கிறதா அர்த்தம் இல்ல, அது ஆண்களுக்கு இருக்கலாம். ஆனா இந்த சமுதாயம் அந்த ஆண்களுக்கான கௌரவத்தை கொடுத்துட்டு மலடி மலடின்னு பெண்களுக்கு மட்டும் இந்த பட்டத்தை கொண்டு இந்த திருமண வாழ்க்கை கொடுக்குது. இது பெண்களுக்கு எப்படி சார் மகிழ்ச்சியை தரும்? அதனாலதான் வேதனைப்பட்டு ஒரு பெண்ணு கவிதை எழுதுனான். எப்படி தெரியுமா? ஒரு மலடி, குழந்தையே இல்ல, எல்லாம் கேலி பண்றாங்க, கிண்டல் பண்றாங்க, பதினஞ்சு வருஷம் குழந்தை இல்ல, ஒரு சபையில நடக்க முடியல, வேதனைப்பட்டு சூசைட் பண்ணிக்கிட்டான். சூசைட் பண்றப்ப ஒரு லெட்டர் எழுதி வச்சிருப்போனா, நம் மத வழக்கப்படி நம் மத வழக்கப்படி எல்லாரும் இறந்த பிறகு எரிப்பார்கள், தயவு செய்து என்னை மட்டும் புதைத்து விடுங்கள். நம் மத வழக்கப்படி எல்லாரும் இறந்த பின்பு எரிப்பார்கள், ஆனால் தயவு செய்து என்னை மட்டும் புதைத்து விடுங்கள். காரணம் என்ன தெரியுமா? நான் இறந்த பிறகாவது என் வயிற்றில் புழு பூச்சி உண்டாகட்டும்னு சொல்லி ஒரு மலடி பெண்ணு எழுதி வைக்கிறான்னு சொன்னா, இத்தனை கஷ்டத்தை கொடுக்கறது திருமண வாழ்க்கைங்கிறதுனால மகிழ்ச்சியோட அப்பாவோட அம்மாவோட அண்ணன் தம்பிகளோட சந்தோஷமா வாழ்ந்த காலம் தான் திருமணத்துக்கு முன்பு இருக்கிற வாழ்க்கை. பெண்களுக்கே பாருங்களேன், அவங்க வீட்டுல இருக்க வரைக்கும் மகாராணி மாதிரி பத்து மணி வரைக்கும் தூங்குவாங்க சார். ஒரு ஞாயிற்றுக்கிழமை கூட சமைக்க மாட்டாங்க. பத்து மணி வரைக்கும் தூங்கிட்டு, அம்மா என்ன டிஃபனு? இட்லி வச்சிருக்கமா, இட்லி அவந்திங்கிறது போ, நான் ஆர்டர் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஜொமாட்டோல ஆர்டர் பண்ணி சொகுசா உட்கார்ந்து சாப்பிடுற இடம் தாய் வீடு. ஆனா கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் நாலரை மணிக்கே எந்திரிச்சு மாடுகள்லாம் இழுத்து கட்டி வாசலை தெளிச்சு கோலம் போடணுங்கிற கஷ்டத்துல இந்த பெண்கள் படுறாங்களே. அதனாலதான் சொல்றேன், ஆண்களுக்கா இருந்தாலும் பெண்களுக்கா இருந்தாலும் மகிழ்ச்சி மனநிறைவும் நிறைந்த வாழ்க்கை திருமணத்திற்கு முன்புதான் இருந்தது. திருமணத்திற்கு பின்பு சூழல் மாறி அவர்கள் கஷ்டத்தை தான் எதிர்கொள்கிறார்கள் என்ற காரணத்தினால் கூழு சுண்டல் வேர்க்கடலை வத்தக்கறி வடுமாங்கா சுண்டகஞ்சி சுட்டால மக்காச்சோளம் நீர்மோர் பேத்தனி இளநீ இராத்துக்கு கடன்முட்டை கமருட்டு வெள்ளரிக்கை அவிச்சமுட்டை ஆஃப் ஆயில், இந்த திருமண வாழ்க்கை இது எல்லாமே டூப்பு. பேச்சுலரா வாழ்ந்த திருமணத்துக்கு முன்பு இருக்கிற வாழ்க்கை தான் டாப்பு. நடுவரே, அதுக்குத்தான் நீங்க தரணும் தீர்ப்பு, இல்லாட்டி இந்த ரசிகர்களே உங்களுக்கு வைப்பாங்க ஆப்பு என்று சொல்லி. நடுவர்களே, எங்க பக்கம் நீங்க தீர்ப்பை கொடுத்துட்டா நாங்க புத்திசாலி, ஏன்னா ஜெயிச்சிடறோம்ல.
புத்திசாலி. ஆமா,
எதிரணிக்கு நீங்க தீர்ப்பை கொடுத்துட்டா நாங்க முட்டாள், ஏன்னா அவங்கள்ட்ட நாங்க தோத்துறோம்ல. நடுவர், நீங்க எங்க பக்கம் தீர்ப்பை கொடுத்தா நாங்க புத்திசாலி, எதிரணிக்கு நீங்க தீர்ப்பை கொடுத்துட்டா நாங்க முட்டாள். எங்களை புத்திசாலி என்று இன்னொரு புத்திசாலியால் தான் சொல்ல முடியும், எங்களை முட்டாள் என்று இன்னொரு முட்டாளால் தான் சொல்ல முடியும். நீங்க தீர்ப்பை யார் பக்கம் வேணாலும் கொடுத்துக்கங்க. வியக்க வைத்த ரசிகர்களுக்கு மீண்டும் நன்றி பாராட்டி, நீ என்ன தென்மதுர அரசான். நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
அருமையான பேச்சு. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். ஒரு கலக்கு கலக்கியிருக்காரு அபு. இந்த மாதிரி தான் இருக்கணும் பேச்சுன்னா. ஒரு மழை பெஞ்சு ஓஞ்சது மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு. திருமண வாழ்க்கை இன்னைக்கு நல்லா இருக்கா? சரியான கேள்வி கேட்டிருக்காரு. கல்யாணத்துக்கு பின்னாடி அவ்வளவு அவஸ்தை இருக்கு, அவ்வளவு சிரமம் இருக்கு, அவ்வளவு சிக்கல் இருக்கு. ஒரு காலத்துல ஒரு காலத்துல வலிச்சா புள்ள, இப்ப கிழிச்சா புள்ள. ஒரு காலத்துல பிறந்த ஊரா புள்ள, இப்ப பிறக்க ஊரா கீரி புள்ள. ஏன்னா கீரி தான் புள்ள பிறக்குது. ஒரு காலத்துல குழந்தை பிறந்தவங்களை பார்க்க போனோம்னா ஆஸ்பத்திரியில எது பிரசவ வார்டுன்னே கேட்க வேண்டாம். தாய் ஒரு பக்கம் அழுவும், புள்ள ஒரு பக்கம் அழுவும். இதாண்டா பிரசவ வார்டுன்னு போய் பார்த்துட்டு வந்தோம். போன மாசம் என் குழந்தைய அவ குழந்தை பிறந்துச்சு. எனக்கு ஏன்டா ஆளு சொல்றியா, என் சகலைக்கு போய் சொல்லுங்கிறான். போன மாசம் குழந்தை பிறந்துச்சு, பார்க்க போனோம். தாயே அழுவல, புள்ளைய அழுவல, புருஷன் கிடந்து அழுது கிடக்கான். நீ ஏன்டா அழுகுறான்னு கேட்கிறேன். ஆபரேஷனுக்கு எண்பதாயிரம் ரூபாய் பணம் கட்டணும், நான் தாண்டான்னு அவன் கிடந்து அழுது கிடக்குறான். அதையும் பிரிச்சு விட்டுருக்கானுங்க பாருங்க. முதல் பிரசவம்னா அப்பங்காரன் பணம் கட்டணுமா, ரெண்டாவது பிரசவம்னா புருஷங்காரன் பணம் கட்டணுமா, மூணாவது பிரசவத்துக்கு நான் கட்டுவேன், நீ கட்டு, உனக்கு பிரசவமே வேணா பேசாம உட்காந்துருக்கா, அதாக்கா நல்லது. பெரிய மனுஷி, வாழ்க்கை எங்கே சந்தோஷமா இருக்கு. எங்க ஊர்ல போன மாசம் ஒரு பெரிய கோடீஸ்வரன் வீட்டுல நைட்டு திருடன் குதிச்சுட்டான். குதிச்சவன் புருஷனை பொண்டாட்டி கட்டி வச்சுட்டு நகை பணத்தையெல்லாம் ரெண்டு பேக்கில் அள்ளிக்கிட்டு கிளம்புனான். இந்த பொண்டாட்டிக்காரி வாயில எல்லாம் துணியை வச்சு அமுக்கிட்டான். இவன் கிளம்பும் போது இந்த பொண்டாட்டி என்ன அவுத்து விடுன்னா, இவன் சொன்னா அவுத்து விடுவேன், கத்து நாயினா குத்துவேன் அப்படின்னா, கத்த மாட்டேன் நீ அவுத்து விடு அப்படின்னா. அவுத்து விட்டோன்னு சொன்னா, திருட சார் திருட சார், நகை பணத்தை எல்லாம் அள்ளிக்கிட்டு கிளம்பிட்டீங்க, திருப்பி வச்சுட்டு போன்னு சொன்னா வச்சுட்டா போக போறீங்க, எனக்காக ஒரு உதவி செய்யுங்கன்னா. என்னம்மா எதிர்த்த மாதிரி என் நங்கை அவடு இருக்கு, போகும்போது அவ வீட்டை ஒரு பார்வை பார்த்துட்டு போங்க அப்படின்னா. அதுக்கு அவன் சொன்னா, அவ வீட்டுக்கு தாண்டி முதல்ல போனேன், அவ சொல்லி தாண்டி உன் வீட்டுக்கு வந்தோம்னா அவன் சொல்லியிருக்கான். அப்ப சொந்தம் வந்த கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி இருக்கு, எப்ப சிக்கலை கோர்ப்பாங்க, எப்ப சிக்கல் பண்ணுவாங்கன்னு தெரியாம தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்ப திருமணத்துக்கு அப்புறம் என்ன சந்தோஷம் இருக்கு. எங்க ஊர்ல ஒரு அம்மா ஆறு வருஷமா டைவர்ஸ் கேஸ் போட்டுச்சு. என் புருஷனோட என்னை அவுத்து விட்டுருங்க, வேணாம் இவர் வேணாம்னு டைவர்ஸ் கேஸ் போட்டுச்சு. மூணு மாதத்துக்கு முன்னாடி டைவர்ஸ் ஆயிடுச்சு. இப்ப மறுபடியும் இந்த மாசம் ஒரு கேஸ் போட்டிருக்கான், என்னைய புருஷனோட சேர்த்து வைங்கன்னு. ஜட்ஜு டென்ஷன் ஆயிட்டார், நீ தானே டைவர்ஸ் கேஸ் போட்டு பிரிஞ்ச, இப்ப எதுக்கு சேர்த்து வைக்க சொல்றேன்னு கேட்கிறாரு. மூணு மாசமா அந்த ஆளு சந்தோஷமா திரிகிறேன், அப்படி தெரியப்படாது, மறுபடியும் என்னைய சேர்த்து வைங்க, அப்பதான் அவன் சரியா இருப்பான் அப்படிங்கிறான். அப்ப இந்த வாழ்க்கை எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க பாப்பான். மனுஷன் நிம்மதியா வாழ முடியலையே அப்படின்னு புலம்பி தீர்த்திருக்காரு. இதற்கெல்லாம் பதில் சொல்லி பேச பாண்டிச்சேரி கௌதமி அவர்கள் வர்றாங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம்.